ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2025 ரிஷபராசிக்கு சனிபெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷம் சனிபெயர்ச்சி அப்படிங்கிறது 10வது இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போகுது. இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனோட இடம். அந்த இடத்துக்கு போகும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு பணம் வரவு அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர திசை நிறைஞ்ச கோயில் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு 1 கிலோ நெய், ஒரு 100 கிராம் மஞ்சள், 100 கிராம் விபூதி வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். இந்த சுக்கிர திசை அப்படிங்கிறது உங்களுக்கு இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, பணத்தாலும் சரி, எதிரால் உங்களை பார்த்து நீ எல்லாம் வாழ்க்கையில் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொன்னவங்க கூட உங்ககிட்ட வந்து உதவி கேட்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் பண வரவு அப்படின்னா நான் வீடு கட்டுவேனா, நிலம் வாங்குவேனா அப்படி யோசிக்கவே வேணாம். நீங்கள் ஒரு வீடுங்கிறது 2 வீடு கட்டுவீங்க, 2 இடங்கிறது 3 இடம் வாங்குவீங்க. அவ்வளோ பண வரவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒரு ரொம்ப சாதாரண அடிமட்டத்தில் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு உயர்ந்த போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மேனேஜர் போஸ்டிங், அதை விட உயர்ந்த போஸ்டிங் கிடைக்கும். இந்த படிப்பு ரீதியாக இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த பிஹெச்டி படிக்கிறவங்க இல்லை சாதாரண டிகிரி படிக்கிறவங்கெல்லாம் கூட என்னால் இது படிக்க முடியுமான்னு கவலைப்படுறவங்கள கூட இந்த 2.5 வருஷத்தில் அவங்க நிச்சயமாக படித்து முடிச்சிடுவாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு யோசிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த சனிபெயர்ச்சி 2025 நடந்த சனிபெயர்ச்சி உங்களுக்கு சுக்கிர திசை தான் காமிக்குது. சுக்கிரன் அப்படின்னாலே பண வரவுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. நீங்கள் இப்போ டூ வீலரில் போயிட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கார் வாங்கக்கூடிய வசதியோ அல்லது மிகப்பெரிய ஒரு ஃப்ளைட்டே கூட வாங்கக்கூடிய வசதி உங்களுக்கு நிச்சயமாக வரும். அந்த அளவுக்கு பண வரவுங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னா உங்களுக்கு பல்வலிங்கிறது கண்டிப்பாக இருக்க செய்யும். நீங்கள் அதில் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சில டைமில் வந்து கஷ்டங்கள் வரும். உங்களை ஏமாற்றிட்டு போகிற சூழ்நிலை வரும். ஆனால் அது ஏமாத்தினாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுக்கிர திசை வந்து கண்டிப்பாக உங்களை அதுலேருந்து இவங்கெல்லாம் இப்படியாப்பட்டவங்களான்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கும். நீங்கள் இதிலேருந்து நீங்கள் தாராளமாக வெளியில் வந்துடுவீங்க. இப்படி நடக்குமேனு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அளவுக்கு ஒரு கஷ்டம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அந்த தொழிலை வந்து மிக என்ன சொல்கிறது, அபரிவிதமான ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து நீங்கள் அதை வெளியில் பிரம்மாண்டமாக செஞ்சு உங்களோட பிஸ்னஸை நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போவீங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து இப்போ சும்மா தொண்டர்களாக வேலை பார்த்துட்ருக்கவங்க கூட நாளைக்கு ஒரு அரசியலில் வரலாம். அந்த அளவுக்கு நல்ல இந்த ரிஷபராசி சனிபெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தாலே ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக விசேஷமானது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நினச்சது நினச்ச டைமில் நடக்கும். பண வரவு நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு வரும்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த 2025 சனிபெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஒரு ஜாக்பாட் தான். நீங்கள் இந்த வருஷம் வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க.
நீங்கள் போய் இந்த ஜோசியம் எல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து எனக்கு இங்கே இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களேன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம். நீங்கள் இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சியே பார்க்கவே வேண்டாம். அதாவது நீங்கள் போய் சனிப்பெயர்ச்சி வந்துருச்சேன்னு சொல்லி ஜோசியமே பார்க்க வேணாம். உங்களுக்கு நல்லா அபரிவிதமான ஒரு செல்வ செழிப்பு தான் ஏற்படும். நீங்கள் இந்த வருஷம் நிச்சயமாக சக்ஸஸ் ஆவீங்க. அப்படி இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சியில் நீங்கள் சக்ஸஸ் ஆனால் நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.